ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பான வெளியாக இருக்குது. ஸோ உண்மையிலேயே நிச்சயமாக ஓய்வூதியர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். அது என்ன அப்டேட், இது என்ன செய்தி அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையான ஒரு பாலமாக செயல்படுறாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு மறுக்க முடியாத உண்மைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு அரசு இயந்திர முறையாக செயல்படுறதுக்கு அரசு ஊழியர்கள் அப்படின்றவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ஏன்னா அரசு ஊழியர்கள் தான் வந்துட்டு அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட முறையாக கொண்டு சேர்க்கறதுக்கு வந்துட்டு பெரிய உதவி பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட அரசு ஊழியர்களுக்கு அவருடைய ஓய்வு பெறும் காலத்தில் வந்துட்டு அரசாங்கம் ஒரு சில சலுகைகள் வழங்குறாங்க. உதாரணத்துக்கு ஓய்வூதியம், முன்னாடி இருந்தவங்களாம் ஓய்வூதியம் வழங்கினாங்க. அதே போல் மருத்துவ காப்பீடு, ஏதாவது இலவச மருத்துவ காப்பீடு அல்லது கன்செஷனில் மருத்துவ காப்பீடு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அரசாங்கத்தின் சார்பில் கொடுக்கப்படுது. ஸோ ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய பணிக்காலம் முடிவடைந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா என்னதான் அவர் அரசு பணியில் பணிபுரிந்திருந்தாலும் கூட அவருடைய ஓய்வூதிய விவரங்கள் பெறதாகட்டும், அல்லது அவர் இயர்லி அந்த பென்ஷன் அந்த டேபிள் பெறதாகட்டும், அல்லது வருமான வரிக்கான அந்த ஃபார்ம் சிக்ஸ்டீன் பெறதாகட்டும், அல்லது மருத்துவ காப்பீடு பெறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க அல்லது அலைக்கழிக்கப்படுறாங்க அப்படின்றதான் உண்மை. அரசு ஊழியர் அரசு துறையில் பணி பணிபுரிந்திருந்தாலுமே கூட அவர்கள் இப்போ பணி ஓய்வு பெற்ற பிறகு இந்த ஒரு சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்க தான் செய்யுது. இது வந்துட்டு இப்படிப்பட்ட அரசு ஊழியர்களுக்கு, அதாவது ஓய்வு ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அந்த கிடைக்கக்கூடிய சலுகைகளை பெறதுக்கு அரசு ஊழியர்கள் என்ன சொல்லப்போனால் வந்துட்டு முதிய முதியோர்கள் வந்துட்டு பெரிய அளவில் சிரமப்படக்கூடாது அப்படின்றதனுடைய கருத்தில் கொண்டு தற்பொழுது தமிழக அரசாங்கம் ஒரு புதிய ஒரு மொபைல் ஆப் வெளியிட்டிருக்காங்க. இந்த மொபைல் ஆப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த ஓய்வூதியதாரர்களுக்கு டிஎன்இபி பென்ஷன் ஆப் அப்படின்ற பேரில் ஒரு ஆப் வெளியிட்டிருக்காங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த டிஎன்இபி பென்ஷன் ஆப் மூலமாக அதாவது ஓய்வூதியமாகட்டும், குடும்ப ஓய்வூதியம் பெறவங்களாக இருக்கட்டும், அல்லது கருணை ஓய்வூதியம் பெறவங்களாகட்டும், அவங்களுக்கான மாதாந்திர ஓய்வூதிய விவரம் ஆகட்டும், அதே போல் வருடாந்திர ஓய்வூதிய அட்டவணை, அப்புறம் வருமான வரிக்கான ஃபார்ம் சிக்ஸ்டீன் ஆகட்டும், அதே போல் மருத்துவ காப்பீடு அட்டை, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையுமே வந்துட்டு இந்த டிஎன்இபி பென்ஷன் ஆப் மூலமாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆண்டுதோறும் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அந்த டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய வாழ்நாள் சான்றிதழ், அதையுமே வந்துட்டு ரொம்ப எளிமையாக இந்த ஆப் மூலமாகவே செஞ்சிடலாம். இதுக்காக யாரும் எங்கேயும் அலைய வேண்டிய தேவையில்லை. இல்லை யாருக்கும் வந்துட்டு பணம் கொடுத்தோ இல்லை வந்துட்டு தேவையில்லாமல் நேர விரயம், இல்லை பண விரயம், உடல் அலைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இனிமேல் இந்த டிஎன்இபி பென்ஷன் ஆப் மூலமாகவே இந்த அனைத்து சேவைகளுமே பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் அறி அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இது போல் பிற துறைகளையும் அறிமுகப்படுத்தினாங்க அல்லது அப்படின்னு இது மாதிரி ரொம்ப எளிமையான விஷயங்களை எளிமைப்படுத்தினாங்க அப்படின்னா உண்மையிலேயே அந்த ஓய்வு பெறக்கூடிய ஓய்வு ஓய்வூதியம் பெறக்கூடிய அந்த வய வயது முதிர்ந்த அந்த அரசு ஊழியர்களுக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு ஒரு நிவாரணமாக இருக்கும் அப்படின்றதான் மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.